வணக்கம் நண்பர்களே, வெறும் 7 நாளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் பார்வை குறைபாட்டை போக்கி 97% அளவுக்கு உங்களோட கண் பார்வையை தெளிவாக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஆயுர்வேதிக் ஹோம் ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை பாருங்கள் நண்பர்களே. ஸோ இன்னைக்கு வயசு வித்தியாசம் இல்லாமல் நிறைய பேர் கண் பார்வை குறைபாட்டால் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், முதியவர்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே கண் சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் இருக்குது. தூர பார்வை, கிட்ட பார்வை, வெள்ளெழுத்து குறைபாடு, அதுக்கப்புறம் கண்ணில் வரக்கூடிய அந்த வெண்மேக ப்ராப்ளம், அதுக்கப்புறமா கண்புரை, மாக்குலர் டீஜென்ரேஷன், ரெட்டினா, கேட்டராக்ட், மெட்ராஸை, இது மாதிரி உங்களுக்கு கண்ணில் எந்த மாதிரியான ப்ராப்ளம் வந்தாலும் அதுக்கு நீங்கள் இந்த பவர்ஃபுல்லான ஒரு ரெமடியை மட்டுமே எடுத்துக்கலாம். தொடர்ச்சியாக 7 நாளுக்கு சாப்பிடும் பொழுது இதோட முழுமையான பலன்கள் உங்களுக்கு சூப்பராக தெரிய வரும். இப்போ அந்த ரெமடி எப்படி பண்ணுறது, அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம கடைசி வரைக்கும் தொடர்ச்சியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ரெமடி பண்ணுறதுக்கு நமக்கு தேவைப்படக்கூடிய முதல் பொருள் வந்து பாதாம். ஒரு 4 பாதாம் பருப்பு இருந்தாலே போதுமானது. 4 பாதாம் பருப்பை நான் முன்னாடி நாள் நைட்டே இது போல் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன். இந்த பாதாம் நல்லா ஊறினதுக்கு அப்புறம் இதுக்கு மேலே இருக்கக்கூடிய தோல் வந்து ரொம்ப ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும். இந்த தோலை வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஸோ தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த வெள்ளை கலர் பாதாம் பருப்பை மட்டும்தான் இந்த ரெமடிக்கு நாம் பயன்படுத்த போகிறோம். ஸோ நீங்களும் இது போல் மேலே இருக்கக்கூடிய தோலை உரிச்சிட்டு எடுத்து வச்சுருங்க. இந்த பாதாமில் வந்து நம்மளோட கண் பார்வையை மேம்படுத்தக்கூடிய விட்டமின் ஏ சத்து இருக்குது, பீட்டா கரோட்டின் இருக்குது, கரோட்டினாய்டு இருக்குது, குறிப்பாக ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அதிக அளவில் நிறைஞ்சு இருக்குது. ஸோ இந்த சத்துக்கள் எல்லாமே நம்மளோட கண்ணுக்கு மிக மிக இன்றியமையாத ஊட்டச்சத்துக்கள். இதை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய கண் சம்பந்தமான அனைத்து விதமான குறைபாடுகளையும் போக்கி கண் பார்வையை ஆரோக்கியமானதாகவும் தெளிவானதாகவும் மாற்றும். கண்ணில் வறட்சி, கண் அழுத்தம், அதுக்கப்புறம் கண் நரம்புகளில் வரக்கூடிய வீக்கம், வலி, அதுக்கப்புறம் இரத்த ஓட்ட குறைபாடுன்னு எல்லா விதமான பிரச்சனைகளையும் போக்கக்கூடிய சக்தி கொண்ட ஒரு சூப்பரான பொருள் தான் பாதாம் பருப்பு. ஸோ 4 பாதாம் பருப்பு இருந்தாலே போதுங்க. இப்போ பாதாம் பருப்பை நம்ம தயாராக எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து நம்ம எடுத்திருக்கக்கூடிய ரெண்டாவது பொருள் வந்து 3 கருமிளகு. இந்த ரெமடிக்கு 3 கருமிளகு பயன்படுத்தினாலே போதுமானது. அது நமக்கு எஃபெக்டிவ் ரிசல்ட் கொடுக்கும். ஸோ 3 கருமிளகு எடுத்துக்கோங்க. அதை வந்து உரலில் போட்டு 1-2 இடிச்சுக்கோங்க. ஸோ கருமிளகு வந்து நம்மளோட உடல் முழுக்கவே இரத்த ஓட்டத்தை சமச்சீராக பராமரிக்கக்கூடியது. நம்ம கண்ணுக்கு தேவையான இரத்த ஓட்டம் கிடைக்கல அப்படின்னாலும் கண் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். ஸோ அதை குணமாக்கிறதுக்கு நீங்கள் கருமிளகு எடுத்துக்கலாம். மிளகு எடுத்துக்கும் பொழுது கண்ணுக்கு தேவையான இரத்த ஓட்டத்தை கொடுக்கும். அதே போல் கண்ணில் வரக்கூடிய ஊட்டச்சத்து குறைபாடை நிவர்த்தி பண்ணும். கண் பார்வையை தெளிவாக்க ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடியது கருமிளகு. கருமிளகு வந்து உங்களுக்கு வரக்கூடிய கண் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளையும் சரியாக்கி கொடுக்கும். ஸோ 3 கருமிளகை மட்டும் நம்ம இன்னைக்கு பயன்படுத்த போகிறோம். இப்போ இது போல் ஒரு சின்ன உரல் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த உரலில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ரெடியாக வச்சுருக்கக்கூடிய தோல் உரித்து ரெடியாக இருக்கக்கூடிய அந்த 4 பாதாம் பருப்பை இதில் சேர்த்து நல்லா இடிச்சுக்கோங்க. நல்லா பேஸ்ட் ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு அதை இடித்ததுக்கு அப்புறமா அது கூட 3 கருமிளகையும் சேர்த்துக்கோங்க. மிளகையும் சேர்த்து நல்லாவே இடிச்சுக்கோங்க. இடித்து அதை அப்படியே ஒரு ஓரத்தில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுட்டு அதில் 200 ml அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம இடித்து தயாராக வச்சுருக்கக்கூடிய பாதாம் பருப்பு மிளகு அந்த ரெண்டையுமே இதில் சேர்த்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துட்டு இதை அடுப்பில் வச்சு நம்ம கொதிக்க விடலாம். இந்த பால் வந்து நல்லா பொங்கி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்து சுவையை அதிகப்படுத்த நீங்கள் பனங்கற்கண்டு இல்லைன்னா கற்கண்டு சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த ரெமடியை நீங்கள் எப்போ சாப்பிடணும் அப்படின்னா நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம், சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த ரெமடியை எடுத்துக்கோங்க. எவ்வளவு நாள் எடுக்கணும் அப்படின்னா தொடர்ச்சியாக 7 நாளுக்கு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிடணும். மறந்துடாதீங்க. தொடர்ச்சியாக 7 நாளுக்கு இந்த ரெமடியை மட்டும் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நிச்சயமாக கண்ணாடி உங்களுக்கு தேவையே படாது. உங்களோட கண்ணில் போட்டிருக்கக்கூடிய கண்ணாடியை நீங்கள் கழட்டி தூக்கி வீசிடலாம். அந்த அளவுக்கு உங்களோட பார்வையை மேம்படுத்தக்கூடியது. கண்ணில் வரக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் போக்கி கண்ணோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதோடு மட்டும் இல்லாமல் உங்களோட பார்வையை ரொம்பவே தெளிவாக்கும். ஸோ eyesight ஐ இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரொம்பவே எளிமையாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு செய்யக்கூடிய இந்த ஆயுர்வேதிக் ரெமடியை மட்டும் சாப்பிட்டு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு எஃபெக்டிவ் ரிசல்ட் கிடைக்கும். அதுவும் ரொம்ப சீக்கிரத்துலங்க. ஸோ இந்த ரெமடியை நீங்கள் ட்ரை பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் வேல்யூபிளான ரிசல்ட்டை நம்ம கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க.
இந்த ரெமடியை எல்லாருமே சாப்பிட்லாம். சின்ன பசங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே எடுத்துக்கலாம். குறிப்பாக அதிக அளவில் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறவங்க, அதிகமாக டிவி பார்க்குறவங்க, சிஸ்டம் ஒர்க் பார்க்குறவங்க இந்த ரெமடியை லைஃப் லாங் கூட எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு தான் அதிக அளவில் கண்ணில் வறட்சி உண்டாகி சீக்கிரமாகவே பார்வை குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு அவங்க இந்த ரெமடியை ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரும் பொழுது கண் பார்வை கொஞ்சம் கூட குறையாது. எவ்வளவு வயசானாலும் உங்களுக்கு பார்வை ரொம்பவே தெளிவாக ரொம்பவே கிளியராக தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த ரெமடியை நிச்சயமாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அது கூடவே சேர்த்து வாரத்தில் 2 முறை ஏதாவது ஒரு கீரையை சாப்பிடுங்க. குறிப்பாக முருங்கைக்கீரை சாப்பிடும் பொழுது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதுபோல் கேரட்டை அடிக்கடி சாப்பிடுங்க. badam பருப்பை இது போல் நீங்கள் ரெமடியாகவும் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா ஈவினிங் டைமில் ஒரு 4 badam பருப்பை இது போல் ஊற வச்சு அப்படியும் எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிட்டு வரும் பொழுது உங்களுக்கு கண் சம்பந்தமான எந்த ஒரு ப்ராப்ளமும் ஆயுசுக்கும் வராது. அதே போல் நீங்கள் டெய்லியும் கண்ணுக்கு கொஞ்சமாவது ரெஸ்ட்டு கொடுக்கணும். அதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு உங்களோட கண்ணை நல்லா மூடிட்டு ஒரு அமைதியாக உட்காந்துருந்தாலே போதும். அதுவே கண்ணுக்கு போதுமான அளவை ரெஸ்ட்டை கொடுக்கும். அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை அப்படிங்கிற பட்சத்தில் 5 நிமிஷம் மட்டும் கண்ணை மூடி இருக்கும் பொழுது நிச்சயமாக உங்களோட கண் ஆரோக்கியம் அதிகரிக்கும், கண்ணுக்கு தேவையான ரெஸ்ட் கிடைக்கும். ஸோ அதனாலையும் உங்களோட பார்வை இம்ப்ரூவ் ஆகும். இன்றைக்கி நாம் பார்த்த இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உடனே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.